அனைவருக்கும் வணக்கம். நம்ம எடுத்த காரியம் சித்தியாகிறதுக்கு விநாயகர் வழிபாடு எவ்வளோ முக்கியம் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். விநாயகர் வழிபாடு பண்ணுறது அவ்வளோ வந்து ஒரு ரொம்பவே ஒரு ஸ்பெஷலானது. இப்போது நம்ம ஒரு விஷயம் செய்ய போகிறோன்னா முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டு தான் அந்த விஷயத்தையே ஆரம்பிப்போம். ஏன்னா அந்த விஷயம் வந்து நல்லா நடக்கணும், எந்த தடையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக. ஒரு வீடே நம்ம புதுசாக கட்டி பால் காய்ச்சுறோம்னா மொதல் வந்து கணபதி ஹோமம் அப்படின்னு தான் வந்து நம்ம பண்ணுவோம். அந்த முழு முதற் கடவுளான விநாயகரை கூப்பிட்டு வச்சு தான் நம்ம எல்லாமே பண்ணுறோம். சரி, நம்ம மட்டும்தான் இப்படிலாம் பண்ணுறோமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஒரு மகா பேராற்றல பேராற்றலோட இயங்கிக்கிட்டு இருக்க சித்தர்களும் இந்த விஷயத்தை வந்து பின்பற்றுறாங்க. சித்தர்களுமே வந்து விநாயகர் பெருமான வழிபாடை வந்து ஒரு ரொம்பவே வந்து ஒரு பிரதானமாக வச்சுருக்காங்க. இப்போ திருமூலர் ஐயா கூட இப்போது ஒரு திருமந்திரம் எழுதுறதுக்கு முன்னாடி ஐந்து கரம் தானே ஆணை முகம் தானே இந்தி நிலம்பிறை போலும் எயிற்றினை நந்தி முகம் தானே ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே அப்படின்னு வந்து ஒரு காப்பு பாடல் வந்து போடுவாங்க. ஏன் அந்த காப்பு பாடல் போடுறாங்கன்னா, அவங்க வந்து இந்த நான் இப்படி ஒரு நூல் எழுத போகிறேன், இந்த நூல் வந்து எந்த தடையும் இல்லாமல் கரெக்டாக வந்து நான் வந்து முடிக்கணும் அப்படின்றதுக்காக பாடுவாங்க. சரி, இவர் மட்டும்தான் அப்படி போ பாடியிருக்காரான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. சிவவாக்கியர் சித்தர் வந்து எல்லாருமே வந்து இது தெரிஞ்சிருக்கும். சிவவாக்கியர் சித்தரை அவருமே அவருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சிவவாக்கியம்னு ஒரு ஐநூற்றம்பதுக்கும் மேற்பட்ட பாடல் வந்து இப்போ இருக்குது. அந்த பாடலாம் எழுதுறதுக்கு முன்னாடி அவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காப்பு பாடல் வந்து போடுறாரு. கரியதோர் முகத்தையொத்த கற்பகத்தை கைத்துள கலைகள் நூல்கள் ஞானமும் கருத்தில் வந்து உதிக்கவே பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் கற்றுணர்ந்த பேரெல்லாம் பேயனாகி ஓதிடும் பிழை பொறுக்க வேண்டுமே அப்படின்னு அந்த விநாயகர் பெருமான தொழுது தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஸோ வந்து இது எவ்வளோ ஒரு பெரிய விஷயன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க ஒரு சித்தர் நிலையை அடைஞ்சதுக்கு அப்புறமும் ஒருத்தவங்களை வணங்கி ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறாங்கன்னா அந்த வழிபாடு எவ்வளோ முக்கியம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதே மாதிரி தான் அருணகிரிநாதரும் கந்தரனுபூதி எழுதுறதுக்கு முன்னாடியும் நெஞ்சக்கண கல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்துள் சண்முக நிக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம் அப்படின்ற மாதிரி அதே விநாயகர் பெருமான தொழுது தான் அவரும் வந்து அந்த கந்தர் அனுபூதின்ற ஐம்பத்தொரு பாடலையும் எழுதுவார். இப்படி எல்லாருமே பிரதானமாக விநாயகர் பெருமானை வணங்கிட்டு தான் வந்து எல்லா வேலையும் ஆரம்பிச்சிருக்காங்க. விநாயகர் பெருமானை பற்றி சொல்லணும்னா ஔவையா ஔவையாரை விட யாருமே மிக தெளிவாக சொல்லிட முடியாது. ஏன்னா ஔவையார் தான் விநாயகர் பெருமானையே ரொம்ப வந்து வேண்டி அவரையே வந்து பார்த்திங்கன்னா தினமும் பூசை பண்ணி கைலாயம் வரைக்கும் சேர்ந்தவங்க ஔவையார். சுந்தரமூர்த்தி நாயனார் வரலாறுலையும் சேரமான் பெருமானும் சுந்தரர் வந்து ஒரு யானையில் வந்து கைலாயம் போயிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் ஔவையார் வந்து அந்த விஷயத்தை தெரிஞ்சு அதே விநாயகர் பெருமானை தான் வந்து போற்றி பாடி விநாயகர் அகவல்னு பாடுவாங்க. அந்த அகவலை பாடி அவங்க ரெண்டு பேரும் கைலாயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம ஔவையார் வந்து பார்த்தீங்கன்னா போயிடுவாங்க. விநாயகர் அகவல்ன்றது பல யோக தத்துவ தத்துவத்தை வந்து உடச்சி விட்டுருப்பாங்க. நம்ம இப்போ வந்து குண்டலினி யோகம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி ஔவையார் வந்து விநாயகர் அகல் அகவல்லையே எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு உடைச்சிருப்பாங்க. சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டின்னு அப்பாலுக்கு அப்பால அணுவுக்கு அப்புறம் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விநாயகர் அகவல்ல அவ்வளோ பெரிய ஞானத்தை வந்து விநாயகர் அகவல்ல ஔவையார் வந்து கொடுத்துட்டு போயிருப்பாங்க.
இந்த மாதிரி விநாயகரை பற்றி எல்லாருமே பாடியிருக்காங்க. அதனால் அந்த விநாயகர் பெருமானோட வழிபாடோட முக்கியம் எவ்வளோன்றதை நம்ம நிச்சயம் தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு நம்ம வந்து தோப்பு கரணம்னு ஒன்று போடுவோம். அது ஏதோ சும்மா வந்து பேருக்கிட்ட இப்போ இப்போ வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது பின்னாடியும் பல யோக தத்துவம் இருக்குது. மூலாதாரத்துக்கு அதிபதியே யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் தான். அந்த மூலாதார சக்கரம் வந்து ஆக்டிவேட் ஆகணும்னா அந்த இடத்துல இருக்க வாயு வந்து நம்ம தூண்டணும் அப்படின்றது தான் அதுக்கு வந்து ஒரு பொருளாக இருக்கும். அப்படி நம்ம தோப்பு கரணம் வந்து நம்ம போடும் பொழுது அந்த வாயு வந்து கீழேருந்து மேலே எழும்பும். அப்படி மேலே போகும்பொழுது அந்த மூளையோட அந்த ஒரு வளர்ச்சி வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகும். ரொம்பவே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த பிராணன் வந்து மூளைக்கு போகும் பொழுது மூளை வந்து நல்லா செயல்படும், ஞாபக சக்தியெலாம் அதிகமாக இருக்குன்ற மாதிரி. யானைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பார்த்துருச்சுன்னா பல வருஷம் கழிச்சு அவர் வந்தால் கூட அவ்வளோ ஞாபக சக்தி, அந்த மெமரி பவர் வந்து அந்த யானைக்கு வந்து இருக்குமா. நம்ம இந்த தோப்பு கரணத்தை ப்ராப்பராக போடும் பொழுது அந்த ஒரு ஆற்றலை வந்து நம்ம நிச்சயம் கிரகிச்சிக்க முடியும். இதை வந்து மேலை நாடுகளில் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பர் பிரெயின் யோகா அப்படின்ற பேரில் மூளை வளர்ச்சிலாம் கொஞ்சம் குன்றிய குழந்தைங்களுக்கு இந்த இந்த ஒரு தோப்பு கரணத்தை வந்து சொல்லி கொடுத்துட்டு ரொம்பவே நல்ல ரிசல்ட் தெரியுது அப்படின்ற மாதிரியும் ப்ரூஃப்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி காசிபர் முனிவரும் ஒரு பாடல் ஏற்றிருக்காங்க. அந்த பாடல் வந்து கச்சியப்ப சுவாமிகள் வந்து தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க காரிய சித்தி மாலைன்ற பேரில். அந்த காரிய சித்தி மாலையை நம்ம மூணு வேளை ஒரு நாளைக்கு வந்து நம்ம படித்தோம்னா நம்ம வாழ்க்கை வந்து, அதாவது பொருள் சார்ந்த வாழ்க்கைக்கும் அருள் சார்ந்த வாழ்க்கைக்கும் ரெண்டுத்துக்குமே வந்து ஒரு மாபெரும் தீர்வாக அமையும் அப்படின்ற மாதிரி அந்த பாடலில் அவ்வளோ பொருளோட எழுதியிருக்காங்க. இந்த பாடல் உங்களுக்கு வேணும்னா அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பிடிஎஃப் அனுப்பிச்சி வைப்பாங்க. இந்த காரிய சித்தி மாலை இதை வந்து நம்ம தினமும் நம்ம வந்து பாராயணம் பண்ணும் பொழுது நம்ம நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே சித்தியாகும். விநாயகர் பெருமானோட அருள் வந்து நமக்கு முழுமையாக இருக்கும் பொழுது நம்ம எந் எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம ஈஸியாக வந்து எதிர்கொள்ளலாம். அதாவது நம்ம முயற்சின்னு ஒன்று பண்ணுவோம், அந்த முயற்சிக்கு வந்து அந்த சூழல் வந்து நம்ம ஒத்துழைக்கணும்னா ஒரு ஒரு அருள் ஆற்றல் இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயத்தை வந்து செஞ்சு முடிக்க முடியும். அதுக்கு விநாயகர் பெருமான அருள் வந்து ரொம்பவே வந்து முக்கியமானது. அனைவரும் வந்து இந்த காரியசித்தி மாலையை வந்து படித்து பயன்பெறுங்கள். நன்றி.